சாம்பன் உடனே துவாரகைக்கு வந்து கிருஷ்ணனை வணங்கி நடந்தவற்றை கூறினான். நோய் விலகி முன் இருந்த வண்ணம் அழகான வடிவத்துடன் விளங்கும் புத்திரனை கிருஷ்ண பகவான் ஆலிங்கனம் செய்து கொண்டார். கருடன் மீது ஏற்றி அவர்களை அழைத்து வரும்படி ஆசீர்வதித்து அனுப்பினார். சாம்பன் சாக்கத்வீபத்தில் இறங்கி சூரிய பிம்பம் கூறியது போல் உள்ள சிறப்பை கண்டு களித்தான். சூரியனது ஆணையை கூறி தன்னுடன் வரும்படி அவர்களை அழைத்தான். மகரில் பதினெட்டு குலத்தினர் சாம்பனுடன் கருடன் மீதேறி சாம்பபுரம் வந்து சேர்ந்தார்கள். வசிஷ்டர் பிருகத்பலனிடம் பின்வருமாறு கூறினார். மகர் அனைவரும் சிறந்த ஞானிகளே. சகுணமான சூரிய உருவத்தை தியானம் செய்து பதினாறு உபசார பூஜைகள் செய்கின்றனர். சூரியனது உடல் கர்ம மார்க்கத்தில் உள்ளோரை கரையேற்ற அக்னி வடிவமாக இருக்கின்றது. அதில் விதிப்படி சூரிய மந்திரத்தை கூறி நெய்யால் ஹோமம் செய்கிறார்கள். வாயு மார்க்கமான ஆகாயத்தில் அர்க்கனுக்கு ஓர் உடல் உண்டு. சூரிய